இலக்கிய சான்று சொல்லவா நடுவர் அவர்களே? இலக்கிய சான்று சொல்லவா? குமணன் என்கிறவன் வள்ளல், பெரிய அரசன், அவன் அள்ளி கொடுக்கிறான், அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா பெருஞ்சித்திரனார் என்கிறவர் ஏழை புலவர், அவர் போய் குமணன் பாடி பரிசில் பெற்றுட்டு வர்றாருயா. மன வளம்னா என்னன்னு நான் சொல்றேன், கவிதா மறுத்து பார்க்கணும். குமணன் ராஜா சார், நிறைய பணம் வச்சிருக்கான் சார், அவன் அள்ளி கொடுக்குறான். ஏழை புலவன் சார் பெருஞ்சித்திரன், அவன் போய் வாங்கிட்டு வந்து அப்படியே வாங்கிட்டு வந்த பரிசு பொருளை பூரா மனைவிட்ட கொடுத்துட்டு, அம்மா இந்தா இது நான் வாங்கி வந்த பரிசுகள், நீ இதை உனக்கென்றும் வைத்துக் கொள்ளாதே, எனக்கென்றும் வைத்துக் கொள்ளாதே, நம் பிள்ளைகளுக்கென்றும் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீ நயந்து உரை நிற்கும், நின் நயந்து உரை நிற்கும், இன்னார்க்கு என்னாது எல்லாருக்கும் கொடுமதி மனைகிழவோயே. நாம் பாருங்க, உனக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ, உன்னைய யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுமா. அதுல முக்கியமான பாட்டு, அந்த பாட்டுல முக்கியமான இடம் என்ன தெரியுமா? மனவளம்னா என்ன தெரியுமா? எல்லாருக்கும் கொடுமதி மனை கிழவோயேங்கிறது பெரிய விஷயம் இல்ல, என்னோடும் சூழாதுன்னா பாருங்க, அதான் மனவளம். போய் பாடி பரிசு பெற்றது பெருஞ்சித்திரன் என்கிற புலவன் ஆம்பளை. அவன் வந்து மனைவிட்ட கொடுத்துட்டு, நீ எல்லாருக்கும் குடுமா, எல்லாருக்கும் எடு, நமக்குன்னு வச்சுக்காதம்மா, எல்லாருக்கும் குடுமா, ஏன்ட்ட கூட கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னான் பாருங்க. அதுதான் ஐயா மனவளம். என்னோடும் சூழாது எல்லாருக்கும் கொடுமதி மனை கிழவோயே அப்படின்னா பாத்தீங்களா? இதுல என்ன மனவளத்துல என்ன பெரிய பெருமைனா, குமணன் இருக்கிறவன் அள்ளி கொடுத்தான், அது பெரிய விஷயம் இல்லை. ஏழை புலவன் பாடி பெற்று வந்த பரிசுல எல்லாருக்கும் கொடுன்னு சொன்னா பாருங்க, அதுதான் மனவளத்தினுடைய உச்சி. இன்னைக்கு.